Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
திருப்பத்தூர் செய்திகள். தமிழக துணை முதல்வர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் பங்கேற்பு. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட நான்காவது வார்டு கௌரி ஐயப்பன் கவுன்சிலர் விழா ஏற்பாட்டில் மற்றும் தலைமை நகர செயலாளர் எஸ் ராஜேந்திரன், விளையாட்டுத்துறை அமைச்சர் மற்றும் தமிழக துணை முதல்வரின் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை மற்றும் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் நல்லதம்பி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் தூய்மை பணியாளருக்கு மற்றும் ஏழை எளிய பெண்களுக்கு முன்னூறு புடவைகள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடைகள் நூறு நபருக்கு மற்றும் அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கினார். உடன் இந்த நிகழ்ச்சியில் நகர்மன்ற துணைத் தலைவர் ஏ ஆர் சபியுல்லா, மாவட்ட நெசவாளர் அணி தசரதன், பிரகாஷ், கோபிநாத், கருணாகரன், ராஜன், ரமணன், கோபி, இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள், பெரியவர்கள் மற்றும் தாய்மார்கள் மற்றும் திமுக பிரமுகர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.